தமிழர்கள், தோழர்கள், நண்பர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயிருக்கும் உயிரான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம். தை ஒன்று தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை வருது. இந்த நாளில் நம்ம மகிழ்ச்சி அடையக்கூடிய இன்னொரு நாளும் வருது. அது என்னன்னு கேட்டால், அன்றைக்கி தான் நம் தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு என்னைக்குன்னு கேட்டால் தை ஒன்று தான். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், சித்திரை மாதம் தான் தமிழர்களுடைய புத்தாண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி பல அரசியல் சூழ்ச்சிகளும் நம்மளுடைய நாகரிகத்தை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக பல திட்டங்களும் இருக்குது. உயிரே போனாலும் இந்த மாதிரியான பொய்களையும் புரட்டுகளையும் ஒருபோதும் நம்ம நம்பிடக்கூடாது. இதுக்கு பின்னாடி பல சதி வலைகள் தீட்டி வச்சிருக்காங்க. தமிழர்களாகிய நமக்கு தை ஒன்று பொங்கல் பண்டிகையும் அன்றைக்கி தான், தமிழர்களுடைய புத்தாண்டும் அன்றைக்கி தான். கேலண்டரில் வேணாலும் மாற்றி மாற்றி இருக்கலாம், சித்திரை ஒன்று தான் தமிழருடைய புத்தாண்டு அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் நம்பாதீங்க. அதுக்கும் நம்மளுடைய புத்தாண்டுக்கும் தொடர்பே இல்லை. சில பேர் தீட்டி வைத்த சதி வலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் தன்னுடைய உயிருக்கு உயிருக்கு மேலே எல்லாத்தையும் பெருசாக நினைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக தை ஒன்று தான். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஏதோ வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க, வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இங்கே வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுடைய பிறந்த நாள், அப்பா அம்மாவுடைய பிறந்த நாள், நண்பர்கள், காதலிகள் இவங்களுடைய பிறந்த நாள், இந்த மாதிரி எந்த நாளில் என்னைக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க? உங்களுடைய உள் மனசை தொட்டு சொல்லுங்கள். நான் சொல்லட்டுமா? கண்டிப்பாக எந்த நாள்லையுமே கிடையாது. தை ஒன்று பொங்கல் அன்றைக்கி தான் நீங்கள் வரணும்னு ஆசைப்படுவீங்க. ஏன் தெரியுமா? ஆண்டாண்டு காலமாக யுகம் யுகமாக தை ஒன்று இந்த ஒரு நாளுக்காக ஆண்டு முழுவதும் காத்து கிடந்தவர்கள் தமிழர்கள். எந்த ஒரு நல்லது கெட்டது, எந்த ஒரு தொழில் தொடங்கணும், எந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையோட பின்னி பிணைந்து ரத்தமும் சதையுமும் தை ஒன்று பொங்கலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக அவங்க கொண்டாடி தீர்த்தாங்க. இந்த தை ஒன்று இந்த நாளுக்காக தான் அத்தனை வருஷங்களையும் அத்தனை நாட்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போக விட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டாடி தீர்த்தாங்க. அறுவடை பண்ணுறதுலேருந்து, கல்யாணம் பண்ணுறதுலேருந்து, காது குத்தல் பண்ணுவதில் எந்த நல்லது கெட்டது எதை செய்யணாலும் தை ஒன்று இந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு? தை ஒன்றுன்னு சொல்லக்கூடியது ஏதோ பேச்சு வழக்கு, கேலண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் பிறக்கும் பார்த்தியா, அதனுடைய தொடர்பு கிடையாது. தமிழர்களுடைய உணர்வு, அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய அடையாளம், இது எல்லாத்துக்கான மகிழ்ச்சி எதுன்னு கேட்டால் தை ஒன்று. அப்படிப்பட்ட அந்த நாளை தான் நம்ம புத்தாண்டாக கொண்டாடணும். சில பேர் இதெல்லாம் நம்ம கொண்டாடக்கூடாது, இந்த மாதிரியான வரலாறுகள்லாம் புரிஞ்சிக்க கூடாது அப்படின்றதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால் சித்திரை ஒன்றுன்னு சொல்லுவாங்க. சித்திரை ஒன்றுன்றது வேற ஒன்றுமே கிடையாது. உழவு செய்த கழனிகள்லாம் இருக்குது பார்த்தியா, இந்த நிலங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அப்படியே தரிசு மாதிரி கிடைக்கும். அதாவது அறுவடை பண்ணிட்டு வந்து பார்த்தா நிலம் அமைதியாக இருக்கும். அந்த நிலத்தை பண்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் பொன்னேர் பூட்டுவாங்க. விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஏர் ஓட்டி அந்த நாளை வந்து பார்த்தா அந்த பழைய மணலை வந்து பார்த்தா புது மணலாக மாற்றி விடுவாங்க. அதாவது பொன்னேர் பூட்டக்கூடிய நாள், விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கக்கூடிய அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாள்னு கேட்டால் சித்திரை ஒன்று பொன்னேர் பூட்டக்கூடிய நாள். தை ஒன்று இருக்குது பார்த்தியா, இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுவடை திருநாள். அவங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து இந்த ஒரு நாளை அனுபவிக்கிறதுக்காக இந்த ஒரு நாளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நாகரிகம், அடையாளம், பண்பாடு, உறவுகள், கலாச்சாரங்கள் இது எல்லாமே கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு நாள்னு கேட்டால் தை ஒன்று இந்த நாள் தான். அதனால தான் நான் சொன்னேன், உங்களுடைய ரத்தத்திலே ஊறி போயிருக்கு. ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா, நீங்கள் வெளி மாநிலம் வெளிநாட்டில் எங்கேயோ இருக்கீங்க, ஒரே ஒரு நாள் தான் வந்து பார்த்தா தமிழ்நாட்டுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நாள் என்னன்னு கேட்டால் தமிழரின் பெரும் திருநாள் பொங்கல் தான். அந்த நாளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை மாதிரி இந்த உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது. நீங்கள் நியூ இயர் கூட பார்த்துருப்பீங்க. நியூ இயரில் பல பேர் அமக்கலம் பண்ணுவாங்க, ஆடம்பரம் பண்ணுவாங்க. நியூ இயர் கொண்டாடுறோம், வருஷ பிறப்பை கொண்டாடுறோம், 1008 பிரச்சனைகளையும் கலவரங்களையும் தூண்டி விட்டு அந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா நியூ இயர் வந்தது அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஆனால் யாரையாவது ஒரே ஒரு தமிழனை தை 1 பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதோ ஒரு அமக்கலம் பண்ண சொல்லுங்கள், ஒரு கலவரத்தை தூண சொல்லுங்களேன், அவன் செய்ய மாட்டான். ஏன் தெரியுமா? அவனுடைய உணர்வுலையும் அவனுடைய மூச்சிலையும் அவனுடைய ரத்தத்திலையும் கலந்துருக்கு. இந்த நாளில் தான் நீ மட்டும் கிடையாது, உன்னுடைய தந்தை, உன்னுடைய பாட்டன், உங்களுடைய வரலாறே இந்த நாளில் தான் சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. அந்த நாளை நீ மதி, அந்த நாளை நீ கொண்டாடு. அப்படிப்பட்ட அந்த நாளை உன்னுடைய வாழ்வின் மிக உயர்ந்த நாளாக கடைபிடின்னு சொல்லக்கூடியது தான் எதுன்னு கேட்டால் தை 1. நம்மளுடைய நீதி இலக்கியங்கள், அற இலக்கியங்கள், நம்மளுடைய பண்பாடு எல்லாத்தையும் எந்த நாளை உயர்த்தி பேசுன்னு கேட்டால் தை 1 இந்த நாளை தான். ஏன்னா அதுதான் தமிழர்களுடைய புத்தாண்டு, அதுதான் தமிழர்களுடைய வாழ்வியல், அதுதான் தமிழர்களுடைய அறம், அதுதான் அவங்களுடைய அன்பு. இது எல்லாமே கலந்தது தான் என்னன்னு கேட்டால் தை 1. ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு உதறி தள்ளிட்டு நம்மளை முட்டாளாக மாற்றி வைக்கணுன்ற காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்திரை 1க்கும் தமிழ் புத்தாண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? அது ஒரு பொன்னேர் பூட்டக்கூடிய ஒரு நாள், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே அந்த நாளில் நல்லதுன்னு சொல்லிக்கிறது ஒன்றுமே கிடையாது, பெரிய வரலாறு கிடையாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சது ஒன்று சொல்கிறேன். முட்டாள்களின் தினம் என்னைக்கு? நீங்களே சொல்லுங்கள். முட்டாள் ஏப்ரல் ஃபுல் சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த நாள் என்னைக்குன்னு கேட்டால் ஏப்ரல் 1 சொல்லுவாங்க. ஏன் ஏப்ரல் 1ன்னு பார்த்தீங்கன்னா, உலகமே புத்தாண்டு என்னைக்கு பிறகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் என்னைக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஜனவரி 1. இந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி இருந்தும் சில பேர் என்ன பண்ணாங்க தெரியுமா, ஏப்ரல் 1 அன்னைக்கு தான் வருஷ பிறப்பு, அன்னைக்கு தான் நியூ இயர்னு சில பேர் கொண்டாடிட்டு இருந்தாங்க சில நாடுகளில். அவங்கள கேலி பண்ணக்கூடிய விதமாக தான், அவங்கள முட்டாள்னு சொல்லக்கூடிய நாளாக தான் வந்து என்ன சொன்னாங்கன்னு கேட்டால் ஏப்ரல் 1 ஏப்ரல் ஃபுல்னு சொல்லியிருந்தாங்க. இதான் அதுக்கான காரணங்கள். அதாவது நியூ இயர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி தானே தவிர ஏப்ரல் கிடையாது, அவங்கள முட்டாள்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தான் இப்போ நானும் சொல்கிறேன். சித்திரை 1 யார் யாரெல்லாம் புத்தாண்டுன்னு கொண்டாடுறாங்களோ அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு சமமானது தான் அது. தை 1 தமிழர்களுடைய உயிருக்கு இணையானது தான் அந்த ஒரு நாள், அந்த பண்டிகை. அந்த நாளை கொண்டாடக்கூடியது தான் நமக்கு பெருமை, அதுதான் நமக்கான நாள், அதுதான் நமக்கான அடையாளம். அதனால் வரலாற்றை மாற்றி திருப்பி விட்டுறாங்க நிறைய பேர். அரசியலுக்காக, அரசியல் லாபம், ஏதாவது நம்மளுடைய பண்பாட்டை கெடுக்கணுன்றதுக்காக தான் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா சித்திரை 1 தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது, தை 1 தான். நல்லா படித்த அறிஞர்கள், தமிழ் மொழியுடைய கலாச்சாரங்கள் பண்பாடுகள் தெரிஞ்சவங்க ஒருபோதும் சித்திரை 1 வருஷ பிறப்புன்னு சொல்லவே மாட்டாங்க. என்ன காரணம்னா நம்மளுடைய அடையாளத்தோடு கலந்து இருக்கக்கூடியது தை 1. அதுதான் கடைசி வரையிலும், அதுதான் தமிழர் திருநாள், பொன்னாள், பொங்கல், நம்மளுடைய வருடப்பிறப்பு எல்லாமே. நல்லா புரிஞ்சுங்க. நீங்களும் இனிமேல் எதை கொண்டாடணும்னு கேட்டால் தை 1 அன்றைக்கி தான் தமிழர்களுடைய புத்தாண்டு. கேலண்டரில் மட்டும்தான் இருக்குது. நான் அடித்து சொல்கிறேன், அடுத்த வருஷம் அதுவும் மாற்றப்படும். நித்திரையில் கிடைக்கும் தமிழா, சித்திரையில் அல்ல உனக்கு புத்தாண்டு. தரணியாண்ட தமிழனுக்கே தை ஒன்றே தமிழ் புத்தாண்டு நம்மளுடைய பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி அறிஞர்கள், புலவர்கள், கலைஞர்கள் சொல்லக்கூடிய செய்தி தை ஒன்று தமிழர் திருநாள், பொங்கல் திருநாள், தமிழ் புத்தாண்டு. நம் உயிருக்கு உயிரான உடன்பிறப்புகளே, நண்பர்களே, உறவினர்களே, புரிந்து கொள்ளுங்கள். தமிழர்களுக்கான அடையாளம் என்பது அவர்களுடைய பண்பாடு. அந்த பண்பாட்டின் வெளிச்சம் அவர்களின் நாகரிகம், அவர்களின் நாகரிகத்தின் விதை வழி அவர்களின் கலை, கலாச்சாரம், இலக்கியம், அறம். இது அனைத்திற்கும் விதை போட்ட நம்முடைய அறிஞர்கள், முன்னோர்கள், தமிழ் மக்கள் அனைவரும் கொண்டாடிய ஒரு தினம் தை ஒன்று தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள் பொங்கல். தமிழர்களுக்கு தேனை விட, கரும்பை விட, பொங்கலை விட இனிப்பான செய்தி தை ஒன்று தமிழ் புத்தாண்டு என்று சொல்வதே. அப்படிப்பட்ட அந்த நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுவதே சிறந்தது. புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உடன்பிறப்புகளே. அந்த நாளை சமத்துவ பொங்கலாக நாம் கொண்டாட வேண்டும். இயற்கையை மதிக்க வேண்டும், பெரியவர்களை மதிக்க வேண்டும். மத உணர்வு, மத நம்பிக்கை, மத கலாச்சாரங்கள் இருந்தாலும் கூட இயற்கையோடு ஒன்று வாய்ந்த தமிழர்களுக்கு சமத்துவ பொங்கல் வைத்து அனைவரும் கொண்டாடுவோம். உலகத்திற்கே வழிகாட்டினவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்கள், ஆதி தமிழர்கள் கொண்டாடிய அதே நாளை நாம் சமத்துவ பொங்கலாக கொண்டாடுவோம். அனைவருக்கும் தமிழ் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நான் Pagalavan Tamil.